சற்று முன் திமுகவில் இணைந்தார் அதிமுக ஜெயக்குமாரின் தம்பி. திமுகவில் முக்கிய பதவி கொடுத்த ஸ்டாலின், அதிர்ச்சியில் எடப்பாடி. சமீப காலமாகவே தமிழக அரசியலில் அதிமுக திமுக இடையேதான் போர்க்களமானது நடைபெற்று வந்தது. அதில் தற்போது அதிமுகவிலிருந்து பலரும், அதாவது முக்கிய கைகள் அனைத்துமே திமுக பக்கம் தாவத் தொடங்கிவிட்டன. அதிமுகவில் ஏற்படும் பல பிளவுகள் காரணமாக இப்போது எடப்பாடி பழனிசாமியின் கூடாரமானது காலியாகி கொண்டு வருகிறது என்றே சொல்லலாம். அந்த வகையில்தான் சமீபத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் அதிமுகவின் முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் கூறியதாவது: அதிமுகவிலிருந்து முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் இணைந்ததற்கு இரு காரணங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று கட்சியில் மகிழ்ச்சி இல்லாததுதான், மற்றொன்றோ அரசியல் புழக்கம் இறுக்கமாகும். இவர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்ததற்கு அதிமுகவின் முக்கிய அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதேபோன்று திமுகவில் அவருக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருந்து வந்தது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அதற்கு முன்பாகவே மைத்ரேயன் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து வந்தார். அதன் பிறகு அதிமுகவில் இணைந்தார். ஜெயலலிதா காலகட்டத்தில் மூன்று முறை அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியாகவும் பதவி வகித்திருக்கிறாராம். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மைத்ரேயன் போட்டியிட்டிருக்கிறார். அதில் அவர் வெற்றி பெற்றால் சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என்று பரவலாகவும் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் தோல்வியைத்தான் தழுவினார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக பாஜக கூட்டணியில் இருந்த லட்சுமணன் வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இருந்தாலும் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக மைத்ரேயன் இருந்து வந்திருக்கிறார். டெல்லியில் அதிமுகவின் முகமாகவும் விளங்கி வந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக மைத்ரேயன் மீண்டும் பாஜகவில் இணைந்தாராம். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்தில் மீண்டும் மோடி பிரதமராக வருவார் என்று குரல் எழுப்பி வந்திருக்கிறார். அதன் பிறகு மைத்ரேயன் மீண்டும் அதிமுகவில் ஐக்கியமானார். அவருக்கு அமைப்புச் செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இருந்தாலும் கூட அவருக்கு அதிமுகவில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. பாஜகவில் முன்னோடியாக இருந்து வந்த மைத்ரேயன் தற்போது திமுகவுக்கு திரும்பியிருக்கிறார். நடுவில் அவரது பாதை அதிமுக கட்சிக்கு சென்று வந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். கட்சியில் புதிதாக இணைந்தவர்களுக்கு முக்கிய பதவி என்று எதுவும் கொடுக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக அலங்கார பதவிதான் அளிக்கப்படுகிறது. இதேபோல் அண்மையில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு கூட கழக இலக்கிய அணி பொறுப்பு தான் வழங்கப்பட்டது. ஏனென்றால் அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் அவர்கள் வசிக்கும் பதவியில் அறிமுகமானவர்களை தவிர தமிழக அளவில் அவர்களுக்கு வாக்கு வங்கி பெரிதளவு இருக்காது என்றே சொல்லலாம்.
அந்த வகையில் தற்போது பெரிய பெரிய சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. அதுதான் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவும் பல புள்ளிகளின் பட்டியல். இந்த பட்டியலில் தற்போது அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக இருந்து செயல்படும் ஜெயக்குமார் பெயரும் அடிபடாக சொல்லப்பட்டு வந்த நிலையில், தற்போது அந்த ஜெயக்குமாரின் தம்பி அவர்கள் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய அதிரடியாக முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது ஜெயக்குமாரின் தம்பி அவர்கள் அந்த ஊரில் மிக பெரும் புள்ளியாக வலம் வந்தவரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.